வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஏற்றத்தை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. கரண்ட்டாக நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூத்தறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. நேற்று போலவே இன்றைக்கும் நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. நேற்று எஃப்ஐஎஸ் பார்க்கும்போது பாசிட்டிவாக வந்திருந்தாங்க. இன்றைக்கும் பாசிட்டிவாக மாறி இருக்காங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நிஃப்டி இதுக்கு முன்னாடி இருந்த ரெசிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ கட் பண்ணிட்டு புதுசாக திரும்ப ஒரு பிரேக் அவுட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. ஸோ இந்த பிரேக் அவுட் நிலைக்குமா இல்லை ப்ரீவியஸ் ஒரு ஹையை வந்து தாண்டுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இருபத்தையாயிரத்து அறநூற்றி எண்பதுங்கிறது ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அந்த ரெசிஸ்டன்ஸை நிஃப்டி தாண்டுமாங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு டெஃபினட்டாக எஃப்ஐஎஸ் பெருசாக விற்காம இருக்கணும். ஸோ கொஞ்சமாக பை பண்ணாலும் விற்காம இருந்தாலே நம்ம மார்க்கெட் அடுத்த கட்ட ஒரு ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போகுங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ நம்ம மார்க்கெட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண செக்டார்னு எடுத்து பார்த்தா ஆட்டோ செக்டாராக தான் இருக்குது. ஆட்டோ செக்டாரே இவனுங்க விடவே மாட்டானுங்க போல. ஸோ இதை கொண்டு போய் இன்னும் பல பிஇல கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில தான் பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஆட்டோ செக்டார் பங்குகளை வந்து ஏற்றி கொண்டு போயிட்டே தான் இருக்காங்க. இதில் டாடா மோட்டார்ஸ் மட்டும் அப்படியே படுத்து கிடந்தாலும் மற்றபடி இருக்கக்கூடிய ஆட்டோ செக்டார் பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. மாருதி சுசுகி இன்னைக்கு ஒன்றரை சதவீதம், அசோக் லேலாண்ட் ஒன்றரை சதவீதம், ஹீரோ மோட்டர் காப் ஒரு சதவீதம், M and M and Tata motor இது ரெண்டும் பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு சதவீதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் எது எப்படியோ இன்னைக்கு எல்லா ஆட்டோ செக்டர் பங்குகளும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது அதே மாதிரி ஐடி செக்டரும் இன்னைக்கு ஓரளவு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அதில் டிசிஎஸ் மட்டும் பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு சதவீதம் ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. கரண்ட்டாக வந்து ஒரு பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மற்றபடி விப்ரோ அண்ட் இந்த ஹெச்சிஎல் டெக், இன்ஃபோசிஸ் எல்லாம் பார்க்கும்போதும் பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு டே அப்டேட்குள்ளே வந்து நுழைவோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது ஸ்டார் ஹெல்த் பற்றியான அப்டேட் தான். ஸோ இந்த லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி. ஸோ இப்போது மேடிசன் இந்தியா கேபிட்டல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஸ்டார் ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பங்குகளை வித்துட்டதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கோடி மதிப்பிலான பங்குகளை வந்து விற்றுருக்காங்க. ஒரு ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஸ்டேக்கை ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருந்துருக்காங்க. ஸோ இப்போது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸு முன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இருந்த ஒரு குவாலிட்டியை இவங்க விட்டுட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதோட விளைவுகள் இப்போ ஏற்பட்டுருக்கு. ஸோ இப்படியெல்லாம் பண்ணி கடைசியில் இது எல்ஐசி கைக்கு மாறிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு இருக்குது. பட் அதெல்லாம் நம்ம உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. So already L I C health insurance வாங்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஸ்டார் ஹெல்த் தான் அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதோட ஒரு முதல் படியாக தான் இந்த மாதிரியான விளைவுகள் எல்லாம் ஏற்படுதாங்கிறதையும் இன்னும் தெரியாமல் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் பங்குகள். ஸோ இதில் ஃபியூஷன் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தாறு சதவீதம் ஃபிஃப்டி டூ வீக்ல இருந்து ஏறி இருக்கிறதா ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஏறி இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை.
ஸோ ஏறி இருக்கு. இந்த பங்கு ஒரு நல்ல பங்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்ததுன்னா, இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பங்கு ஒரு நல்ல பங்கு இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ புக் வேல்யூ எல்லாம் தர்மத்துக்கு பார்த்தீங்கன்னா சரிஞ்சிருச்சு. முதல்ல இந்த புக் வேல்யூ ரொம்பவே கரெக்டான ஒரு இடத்துல இருந்தது. ஸோ இது அரௌண்ட் ஒரு நானூறுரூவா கிட்ட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட புக் வேல்யூ அதுக்கு ஈக்குவலாக தான் வந்து இருந்தது. பட் இப்போ புக் வேல்யூ இவ்வளோ தூரம் ஷேர் ப்ரைஸ் சரிஞ்சும் இந்த அளவுக்கு இருக்குன்னா, ஸோ இந்த நிறுவனத்தோட அசட் எல்லாம் ரொம்பவே படும் மோசமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புக் வேல்யூ குறையுதுனாலே அசட்டில் இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கணும். ஸோ இப்போ இது ஏறுனனால இது ஒரு நல்ல பங்கு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் ஆகாது. தொடர்ந்து அஞ்சு குவார்டராக இந்த நிறுவனம் நஷ்டத்தை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அசட் குவாலிட்டியில் பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து காட்டலை. ஸோ எல்லாம் காட்டி ஒரு நல்ல இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த இடத்துலலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லைன்னா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு ஸோ பேங்க்ரப்சி அப்படின்ட்டு போயிடுவான். கடைசியில் பணம் போட நம்ம தான் மாட்டிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ ஷார்ட் டேர்மில் ஏறி ஏறி இறங்கக்கூடியதை பெருசாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. இதே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியும் அதுவும் கிட்டத்தட்ட அறநூற்றம்பது ரூபாயிலிருந்து பலரும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு. அதுவும் இந்த மாதிரி ரொம்ப குவாலிட்டி இல்லாத ஒரு பங்கு தான். ஸோ அங்கேயும் இன்னும் ப்ரெஷர் போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த குவார்டர் ரிசல்ட்டாச்சும் ஓரளவு இந்த கம்பெனிஸ்க்கு பெட்டராக வருமாங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அடுத்தது சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக இருக்குது. இந்த ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம அதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த நிறுவனத்தோட ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து ஏற்பட்டு பெரிய ஒரு இன்ஜுரி எல்லாம் ஆச்சு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு நூறு கோடிக்கு மேலே இந்த நிறுவனம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த நூறு கோடி அவங்க லாஸ்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நெக்ஸ்ட் குவார்ட்டர் இல்லைன்னா அதுக்கு அடுத்த குவார்ட்டரில் இந்த நூறு கோடி பார்த்தீங்கன்னா திரும்ப ரிபேட் ஆயிரும். இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணி இந்த பணம் திரும்ப கம்பெனிக்குள்ளே வந்துடும். ஸோ இது அகைன் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தோட ப்ராஃபிட்டை வந்து தூக்கி காட்டும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ராப்பா அப்படிங்கிற மாதிரியும் வந்து கேட்டிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய ட்ராப்பெல்லாம் இல்லை அப்படிங்கிறத அன்றைக்கும் சொல்லியிருக்கோம், இப்பவும் வந்து நான் சொல்கிறேன். பட் நெக்ஸ்ட் குவார்ட்டர் இல்லைன்னா அதுக்கு அடுத்த குவார்ட்டரில் ஸோ ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா சர்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது இந்த சிகாச்சியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இது ட்ரெண்டோட ஜூடியோவை பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்கு மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாமே இப்போது தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ரிலையன்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா ஃபேஷன் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தயாராக வந்து இருந்துட்டு இருக்காங்க. பட் இவங்க ஒன்றும் புதுமையை வந்து ஒன்றும் பண்ணலை. ஸோ ஆல்ரெடி இவங்க கிட்ட ஸ்டைலப் அப்படிங்கிற ஒரு கடை இருக்குது, பிராண்ட் கடை வந்து இருக்குது. அந்த ஸ்டைலப் பிராண்டை பார்த்தீங்கன்னா இப்போது ஒன் டி அப்படிங்கிற மாதிரி இப்போ மாத்துறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு முதல் கட்டமாக ஒரு நூறு ஸ்டோர் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டிக்கு கீழே ஏபிஎஃப்ஆர்எல் வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஜூடியோவோட பிஸ்னஸ் மாடலில் தான் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஎஃப்ஆர்எல்லும் வந்து இது இது பண்ண போகிறாங்க, காப்பி அடிக்க போகிறாங்க. பட் அதே தான் ரிலையன்ஸும் வந்து பண்ணுறாங்க. ஸோ ஆனால் இன்னுமே பார்க்கும்போது ரிலையன்ஸ் கிட்டலாம் அந்த அளவுக்கு ஸ்டோர் இல்லை. கரண்ட்டாக ஒரு ஐம்பத்தஞ்சு ஸ்டோர் கிட்ட பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோட யூஸ்டாக வந்து வச்சு ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா அதை பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் யூடியூப்பில் வந்து பார்த்தேன். ஸோ சென்னையில் ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து ரிவ்யூ போட்டிருந்தாங்க. அப்படியே வந்து அது ஜூடியோ மாதிரியே தான் வந்து இருக்குது, பெரிய ஒரு மாற்றமெல்லாம் இல்லை. ஸோ அதே மாதிரி இப்போது ஏபிஎஃப்ஆர்எல்லும் வந்து களமிறங்குறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும். ஏபிஎஃப்ஆர்எல் ரொம்பவே ஒரு மோசமான பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இதை மாதிரி பண்ணி ஸோ சீக்கிரமாக ஒரு ப்ராஃபிட்டபிளுக்கு டேர்ன் ஆவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இப்போ அரௌண்ட் ஒரு எண்பத்தஞ்சு ரூபா கிட்ட இந்த ஏபிஎஃப்ஆர்எல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதிலிருந்து அவங்க மீண்டு வருவதற்கு இன்னும் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும் நான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு பிளேயராக பல செக்மெண்ட்டையும் பொறுத்த வரைக்கும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கரெக்டாக இருக்குது. ஸோ ஜூடியோ ஆல்ரெடி, அதாவது ட்ரெண்ட் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்படிஷனும் உள்ளே இறங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ பக்கத்தில் பக்கத்தில் கடையை வந்து இந்த ரெண்டு பெரும் நிறுவனங்களும் போடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ஜூடியோக்கு போகலாம்டா அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போது அப்படியேவா யூஸ்டாக்கும் போய்க்கலாம், இந்த ஒன் டிக்கும் வந்து போகலாம் அப்படின்ட்டு சகஜமாக பேசுறதுக்கான ஒரு நிலைமை ஃப்யூச்சரில் ஏற்படலாம் அப்படிங்கிறது என்னுடைய வியூ பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இப்போதைக்கு ஸ்டோர் பார்த்தீங்கன்னா ஜூடியோக்கு எழுநூற்றறுபத்தஞ்சு ஸ்டோர் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே சமயத்தில் யூஸ்டால வெறும் ஐம்பத்தஞ்சு ஸ்டோர் தான். அதே மாதிரி இந்த ஓன்டிக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரில. பட் நூறு ஸ்டோர் முதல் கட்டமாக கொண்டு வர போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜூடியோ பார்க்கும்போது வெறும் ஏழு ஸ்டோராக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்டோராக வளர்ந்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது எழுநூற்றி அறுபத்தஞ்சு ஸ்டோராக வளர்ந்துருக்கு. பட் இதை வந்து சீக்கிரமாக வந்து ஓவர்டேக் பண்ணக்கூடிய ஒரு சக்தி பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதனால் என்னுடைய முதல் தேர்வு ரிலையன்ஸ். அதுவும் வந்து கீழே இறங்குனா தான், இன்னும் வந்து கீழே இறங்கணும். இறங்குனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ரிலையன்ஸில் ஏற்படும். ஏபிஎஃப்ஆரில் கொஞ்சம் பொறுத்திருந்து ஒரு பக்காவான லெவல் வரும்போது இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ரீட்டைல எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரியான ஒரு வேகத்தோட இந்த யூஸ்டா பிஸ்னஸையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது அசோக் லேலாண்ட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அசோக் லேலாண்ட் கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள ஹைட்ரஜன் ட்ரக்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் கமர்ஷியலாக வந்து ரோல் அவுட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. So already Ashok Leyland, Tata Motors போன்ற பெரும் நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரக், எலக்ட்ரிக் சாரி இந்த ஹைட்ரஜன் பஸ், ஹைட்ரஜன் ட்ரக்கெல்லாம் வந்து இப்போது சோதனை ஓட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இன்னும் கூடிய விரைவில் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான், இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் இந்த எலக் இந்த ஹைட்ரஜன் ட்ரக்கை பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள் லான்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஃபியூச்சர் ஹைட்ரஜன் அப்படிங்கிறத நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஈவிக்கு எந்த அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கோ அதை விட அதிகப்படியான ஸ்பேஸ் ஹைட்ரஜனுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் ஐசியிலேயே ஹைட்ரஜனை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ பெட்ரோலுக்கு மாற்றா ஒரு வாகனம் அப்படின்னு பார்த்தா, அதுவும் என்ஜினில் வரக்கூடிய வாகனம்னா ஃபியூச்சரில் பெரிய அளவுக்கு ஆட்டோமொபைல் சந்தையை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய ஒரு வாகனம், அது ஹைட்ரஜன் இன்ஜினாக இருக்கும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இது அசோக் லேலாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இன்னும் கொஞ்சம் வந்து ஏறிச்சுன்னா நமக்கு இந்த பங்கு டபுள் the ரிட்டனை பார்த்தீங்கன்னா வாரி வழங்கிரும். வழங்குமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்டோ செக்டர் ஹைப்புனாலேயே இந்த பங்குகள் எல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துரும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி ஒரு டபுள் the ரிட்டனை கொடுத்ததுன்னா டெஃபினட்டாக இந்த இடத்துல நான் கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணுவேன். ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது டாடா கன்சியூமர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இன்னைக்கு இந்த ஒரு அப்டேட் கொடுத்தனாலேயே ஒரு மூணு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை டாடா கன்சியூமர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. டீ போர்ட்ஃபோலியோவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ப்ரீமியம் வந்து பண்ண போகிறோம், இப்போ ப்ரீமியம் ப்ராடக்டாக வந்து உருவாக்க போகிறோம், அப்படி பண்ணி ஸோ ஹெச்யூஎல்லை வந்து நாங்கள் காலி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு டாடா கன்சியூமர் வந்து சொல்லியிருக்காங்க. நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்கிறதெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டம். ஏன்னா இந்த டீ பிராண்டை பொறுத்த வரைக்கும் ஹெச்யூஎல் வந்து ரொம்பவே ஸ்டேபிளாக இருக்காங்க. பட் ஓவரால் பெரிய வால்யூம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மிகப்பெரிய பிளேயர் வந்து டாடா கன்சியூமர், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ப்ரீமியம் பண்ண ஒரு நிறுவனம்னு பார்த்தா அது இந்துஸ்தான் யூனிலிவர் தான். ஸோ த்ரீ ரோசஸ், அதுக்கப்புறம் தாஜ், இந்த டீ தூள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை ஜாஸ்தியாக விற்கக்கூடிய டீ தூள். அதை மக்களும் பார்த்தீங்கன்னா விரும்பி வாங்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய பிராண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பட் அதே நேரத்தில் டாட்டால பெரிய அளவுக்கு காசை அதிகமாக கொடுத்து வாங்குவாங்களான்னு கேட்டால் அது கொஸ்டின் மார்க். பட் இந்த லோ காஸ்ட் டீ தூளெல்லாம் அதிகமாகவே வந்து விற்கும். பார்ப்போம் டாடா கன்சியூமர் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. பட் ஆ ஹெச்யூஎல்லை வந்து தேர்வு செய்வது செய்ததற்கான ஒரு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய செக்மெண்ட்டில் அவங்க நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் வந்து நடந்திருக்கும். ஸோ தூக்கி அதையவே வச்சு பிடிச்சிட்டு பாருங்க இவங்க இதில் ஃபெயில் ஆகிட்டான் இதில் ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்ட்டு ஒரு பக்கம் புலம்புறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. பட் மோஸ்ட்டாக அவங்க இருக்கக்கூடிய பிராண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக தான் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் டாடா கன்சியூமர் ஹெச்யூஎலுக்கு எப்படி ஒரு போட்டியை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா இந்த விக்டோரிஸ் பற்றியான அப்டேட்டு. ஸோ இவங்க ப்ரைஸை எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் நமக்கு கிடச்சிருக்கு. அதில் பார்க்கும்போது so Creta, Seltos, Grand Vitara, Cruiser, இந்த ஹை ரைடர் இதெல்லாம் பார்க்கும்போது ஸோ இருக்கிறதுலே கம்மி பார்த்தீங்கன்னா இந்த விக்டோரிஸாக தான் இருக்குது. பல ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த விக்டோரிஸில் இருக்குது. ஸோ இதில் பேஸ் மாடல் பார்க்கும்போது பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவாக இருக்குது மற்ற எல்லா இந்த கார் கூடயும் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் வந்து நமக்கு ஷோகேஸ் பண்ணுறாங்க. அதே தான் டாப் எண்ட் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போதும் மற்ற வண்டிகள் கூட கம்பேர் பண்ணும்போது இதோட டாப் எண்டோட விலை தான் கம்மியாக இருக்குது. ஸோ கிரெட்டா கூட தான் டைரக்ட் காம்படிஷனாக இருக்க போது, அதே மாதிரி செல்டோஸ் கூடயும் வந்து காம்படிட் பண்ண போது இந்த விக்டோரிஸ். பட் இது எல்லாத்தையும் கூட கம்பேர் பண்ணும்போது விலையும் கரெக்டாக இருக்குது. ஸோ ஃபீச்சர்ஸையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடடாக கொடுக்குறாங்க. இது விக்டோரிஸோட சேல்ஸை உயர்த்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போதைக்கு வந்து மார்க்கெட்டில் இருக்குது. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் சேல்ஸ் எந்த அளவுக்கு பிக்கப் ஆகுது, எந்த அளவுக்கு நம்பர்ஸை வந்து கொண்டு வராங்கன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ சைனா கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ சைனாவில் பார்த்தீங்கன்னா இப்போது டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட் வந்து படு ஜோராக வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போது ஸோ நான் வெளியே இருந்து சிப்பு, அதாவது குறிப்பாக என்விடியா சிப்பை வந்து வாங்காமல் ஸோ லோக்கலாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அலிபாபா பண்ணக்கூடிய சிப்பு, பைடு, அதுக்கப்புறம் இன்னும் மற்ற கம்பெனிஸ் பண்ணக்கூடிய சிப்ஸை வாங்கி அவங்க டேட்டா சென்டரோட டேட்டா சென்டர் ப்ராஜெக்டை வந்து செட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்விடியாவோட ரிலையன்ஸை வந்து தவிர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியில் பார்த்தீங்கன்னா சைனா நிறுவனங்கள் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு என்ன தான் பண்ணாலும் என்விடியாவோட சிப்பை வந்து இவங்களால கம்ப்ளீட்டாக தவிர்க்கவே முடியாது. பட் இன்னும் கொஞ்சம் நாட்களில், கொஞ்சம் வருடங்களில் பார்த்தீங்கன்னா என்விடியாவை காலி பண்ணுறதுக்கான எல்லா வழியும் பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் இந்நேரம் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பான். கூடிய விரைவில் முடிச்சு விட்ருவான் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த சைனாக்காரன் என்னைக்கு என்விடியா சிப்பெல்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு அவன் ஒரு பக்கம் அவனே ஓன் சிப்பை க்ரியேட் பண்ணுறானோ, ஸோ என்விடியா பார்த்தீங்கன்னா அந்த சிப்பெல்லாம் எங்கே போய் கொட்டுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டேரெக்டாக வந்து இந்தியாவில் தான் கொட்ட வருவானுங்க. நடக்குதா இல்லையான்னு மட்டும் நம்ம பொறுத்திருந்து வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ டெஃபினட்டாக நான் சொன்ன இந்த விஷயம் ஃப்யூச்சரில் நடக்கும். ஸோ இப்போதைக்கு என்விடியாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பெருசாக வந்து ஃபெமிலியராக ஸோ ஒரு ஒரு பெரிய ஒரு விற்பனையான சந்தையாக நம்ம மார்க்கெட் இல்லாமல் இருக்குது. பட் அங்கே சைனாவில் ஸோ கம்ப்ளீட்டாக சந்தை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதும் அமெரிக்க நிறுவனங்கள், அதாவது என்விடியா, ஏஎம்டி போன்ற நிறுவனங்கள் இந்தியாவை நோக்கி வரும். ஸோ பல விஷயங்களை வந்து அவங்க பண்ணுவாங்க நம்ம நாட்டோட மார்க்கெட்டை வந்து பிடிக்கிறதுக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.